அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு, பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம வெள்ளிச்சந்தை பக்கம் சூரப்பள்ளம். இல்லை பெரிய ரயில் இல்லை, ஒரு 3 சென்ட் இருக்குது. இது உங்களுக்கு வழிப்பாதை. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் அரசவளை வெள்ளிச்சந்தை. நான் கல் கட்டி விட்டுருக்க இடம் தான். 3 சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு 3.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபைனலாக 3ன்னா தருவாங்க போல இருக்குது. 3 சென்ட் இடம், இன்னும் கல் கட்டி விட்டுருக்க இடம் தான். ஃப்ரண்டேஜை பாருங்கள், நிறைய இருக்குது உங்களுக்கு ஃப்ரண்டேஜ். வீட்டுக்கு ஒரு மாமரமாக நிற்கும். 3 சென்ட்டு நல்ல ஒரு வீட்டு மனை. வீடு வைக்கிறதுக்கு உங்களுக்கு 3 சென்ட் லோ பட்ஜெட்டில் வாங்கி உங்களுக்கு வீடு வைக்கிறா இருந்தால் வீடு வைக்கலாம், பார்த்துருங்க. அருமையான இடம். ஃபுல்லாக உங்களுக்கு காம்பவுண்டு போட்டு கட்டி தான் விட்ருக்காங்க. பாதையோட அந்த பக்கம் எல்லாமே வீடு தான், எல்லா இடமும் வீடு தான். பக்கத்துலேயும் வீடு தான் இருக்குது. ரோட்லேருந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 அடி தான் வரணும். உங்களுக்கு பஸ் போகிற பாதை சூரப்பள்ளம் ரோட்டில் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 3.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. பார்த்துட்டு யாருக்காவது வாங்கணுன்னுன்னா இந்த லிங்கில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது லேண்டு வாங்கணும் விற்கணும்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க.